வணக்கம் நண்பர்களே, welcome to J's lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க, என்ன செஞ்சிட்ருக்கீங்க? நான் இப்போ வந்துட்டு இங்கே உருளைக்கிழங்கு தோண்டலாம் அப்படி சொல்லிட்டு வந்து நிற்கிறேன். இங்கே பாருங்க, பரிதாபமாக இருக்குது பார்க்குறதுக்கே. மொதல் இது வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இந்த இலெல்லாம் எடுத்துட்டு இந்த தண்டு இதெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் மொதல் ரிமூவ் பண்ணிவிடுவோம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் எப்படி இருக்குது நிலைமை அப்படி சொல்லிட்டு. நான் எனக்கு என்ன தெரியுமா, இந்த இது பயிர் செய்யும்போது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும், இது பண்ணோம் அது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அறுவடை காலம் இந்த மாதிரிலாம் வந்துருச்சுனாக்கா, டைம் வந்துருச்சுனாக்கா அப்படி சொல்லிட்டு அப்படியே இரு பேசாமல் இருந்துருவேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டேன். அதனால் சில நேரம் என்ன அந்த அந்த ரிசால்ட்டு நம்மளுக்கு கிடச்சிருது இல்லையா, உருளைக்கிழங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொதல் பார்த்தாச்சு இல்லையா மொதல் வீடியோவில், அதுவே ஒரு திருப்தி ஆகிடும். சரி வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. மேபி என்ன ஒரு காரணமாக இருக்கும் தெரியுங்களா, இதெல்லாம் செ திரு எடுத்து சுத்தம் செஞ்சு தண்ணி அதை கழுவி சுத்தம் செஞ்சு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகணும் இல்லையா, அதனாலயா கூட இருக்கலான்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நானே கொஞ்சம் சோம்பேறி தான் எப்பயுமே. ஆனால் இந்த தோட்டத்து வேலைனாக்கா நான் ரொம்ப இஷ்டப்பட்டு செய்வேங்க. இப்போ கூட கொஞ்சம் இலெல்லாம் ப்ளோ பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இங்கே உருளைக்கிழங்குக்கு வந்திருக்கேன். பார்ப்போமே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தோண்ட வேண்டியது தான். க்ளீன் பண்ணும்போது பார்த்தேன், இங்கே பாருங்க, எங்கேயோ பார்த்தேனே, இதோ பாருங்க. ஆ பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? பார்ப்போம் பார்ப்போம் எவ்வளோ தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த முறை. ஏன்னா இந்த வாட்டி நான் ரொம்ப கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா வருஷம் வருஷம் போட்டு ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு எனக்கு. ஏன்னா ஏன்னா இந்த அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த நத்தைகள் வந்து சாப்பிட்டு போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் ஒரு பலன் ஒன்றும் கிடைக்கிறதில்ல. அதனாலேயே நான் போடாமல் வச்சிரு ஓ கொஞ்சம் தான் போட்டேன் இந்த வாட்டி. ஆனால் உருளைக்கிழங்கு பார்க்க நல்லா பெருசாக தான் இருக்குதுங்க, பாருங்களேன். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். இது அது எடுத்ததெல்லாம் இங்கே தான் மறைச்சி வச்சுருந்தேன். இப்போ திரும்ப தோண்டி எடுக்கிறேன் பாருங்கள். இது நான் ஒரு வாட்டி நல்லா தோண்டி எடுத்துட்டு திரும்ப இன்னொரு வாட்டி பாப்பா ஏதாவது இருக்கா அப்படி சொல்லிட்டு. சில சமயம் என்ன ஆகும்னாக்கா அடுத்த வருஷம் அது திரும்ப முளைக்கும். பட் நம்மளுக்கு தெரியாது இல்லையா எப்படி ஏது அப்படி சொல்லிட்டு. அதனால் நான் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் எடுத்துருவேன். ஓகேங்களா? சரி சரி, நான் பார்க்குறேன் எப்படி இருக்குது ஏது இருக்குது அப்படி சொல்லிட்டா. தொட்ட இடம்லாம் அப்படியே பொண்ணாக வர்ற மாதிரி, தங்க கட்டியாக வர்ற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் நல்லா பெருசாக இருக்குது. அதுவும் பார்த்து எடுக்க வேண்டியதாக இருக்குது. அதை ஏதாவது நம்ம காயப்படுத்திட்டோம்னாக்கா அது வேறு. காயப்படுத்திட்டோம், என்ன வார்த்தையை யூஸ் பண்ணுற பாருங்க.
காயப்படுத்திட்டோம், குத்திட்டோம்னாக்கா அது வேற சாப்பிட முடியாமல் போயிடும். ரொம்ப ஆழமாக தோண்டுறதுக்கே தோண்ட தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே வருது பாருங்களேன். எனக்கு இங்கே கேமராமேன் யாரும் இல்லை. எனக்கு அந்த இதெல்லாம் கற்றுக்கணுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு வேலை வேறையா, வேலையோடு சேர்த்து இந்த வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு சரியாக டைம் இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு செஞ்சோம்னாக்கா இன்னும் நிறையவே செய்யலாம் வீடியோஸ் எல்லாம் வந்துட்டு. சரிங்க, இதை நீங்கள் பார்த்துட்டிங்கல்ல. அப்பப்போ கொஞ்சோண்டு போடுற பாஸ் பண்ணிவிட்டு இப்போ நிறைய தாங்க இருக்குது. நினைக்கிற ஒரு ஒன் கேஜியோ டூ கேஜிஸ் உருளைக்கிழங்கு தான் வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுது. பாருங்கள் நிறைய இருக்குது. இங்கே பாருங்களேன், இப்போவே இவ்வளோ இருக்குது. நினைக்கிறேன் இது வந்துட்டு நம்ம மலேசியா, இந்தியா, எனக்கு அதுதான் சொல்ல தோணுது. எனக்கா எனக்கு அங்கே உள்ளவங்க தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, அதனால தான் அது சொல்கிறேன். எல்லா இடத்துலையும் இருக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் பயிர் செஞ்சாக்கா என்ன ரொம்ப சீக்கிரமாக வந்துடுது. ஒரு மூணு மாதம் டிபெண்ட் நம்ம ஓ டிபெண்ட் நம்ம எந்த டைப்பு வாங்கி பயிர் செய்கிறோன்னு இருக்குது. செஞ்சோம்னாக்கா நல்லா வந்துடுது. இங்கே பாருங்களேன், பா இவ்வளோ பெருசாக இருக்குது. இதான் சூடான இடத்துல பயிர் செஞ்சாக்கா இன்னும் சீக்கிரமாக வரும். நான் என்ன நான் என்ன நினைப்பேனாக்கா, வெளிநாட்டில் வந்துட்டு சில்லுன்னா இருக்குது நல்லா வருது அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா. மேபி அந்த மாதிரி நினைக்கிறவங்க எப்படி செய்யலாம்னாக்கா, கொஞ்சம் நிழலாக இருக்குல்ல அந்த மாதிரி இடத்துல சில இப்போ சில இது வந்துட்டு பயிர் செஞ்சு பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் அங்கே சூடு இருக்க தானே செய்யுது. அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பா இது குட்டி குட்டியாக இருக்குது இல்லையா, இதுதாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். நாங்கள் முன்னெல்லாம் என்ன செய்வோம்னாக்கா, அந்த சின்ன சின்னதாக இருக்கிறத எல்லாம் நல்லா கொ அவிச்சிட்டு, என்ன சொல்லுவாங்க, அவிக்கணுமா இல்லையே, நல்லா வேக வச்சுட்டு, அவிக்கிறது இல்லை, வேக வச்சுட்டு நெய் இருக்கு இல்லையா, அதையும் ஒரு இதில் தனியாக கொதிக்க வச்சுட்டு, இது என்ன சின்ன வெங்காயம் வெங்காயம் இருக்கு இல்லையா, அது என்ன வெங்காயத்தாள் இருக்கு இல்லையா, அது அது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அந்த நெய் இருக்கு இல்லையா, நம்ம சூடு பண்ணுறோமே அந்த நெய்யில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த குட்டி குட்டியாக இருக்கிற உருளைக்கிழங்கை வச்சு தொட்டு சாப்பிட்டாக்கா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இங்கே வந்துட்டு நான் அது ரொம்ப ருசித்து சாப்பிட்டேன். இந்த உருளைக்கிழங்கு பயிர் செய்யும் போதெல்லாம் நாங்கள் இதுதான் இந்த வேலை தான் எங்களுக்கு. போயிட்டு நிறைய இந்த மாதிரி சேர்ப்போம். அதை எஸ்பெஷலி நம்ம அறுவடை காலம் வருது இல்லையா, அந்த டைமில் நிறைய சேர்ந்து போகும். அதை வச்சு அன்றைக்கி சாப்பாடே அதுவாக தான் இருக்கும் எங்களுக்கு. அந்த குட்டி குட்டி உருளைக்கிழங்கு நல்லா அது அது என்ன ஒரு கொஞ்சம் டைம் பிடிக்கும் கழுவுறதுக்கு, சுத்தம் செய்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் பிடிக்கும். மித்தபடி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும் அந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு. அது எப்படி சாப்பிடுவோன்னாக்கா, காஃபி கப் கப்பு இருக்கு இல்லையா, சின்னோண்டா இருக்குமே அந்த காஃபி கப்பை வந்துட்டு அந்த இதில் நெய் அந்த கொதிக்க வச்சோம் இல்லையா, அது போட்டு அதில் தொட்டு சாப்பிடுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது மண், தோண்டி பார்ப்போம். இங்கே ஓரமாக இருக்குது, இந்த இடத்துல இன்னும் எடுக்கலை. இது தோண்டி பார்த்த பிறகு பார்ப்போமே எவ்வளோ தொட்டில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஒரு வழியாக எல்லாம் எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு அப்படி சொல்லிட்டு பாருங்களேன். நினைக்கிறேன் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ போல் இருக்கும்னு நினைக்கிறேன். இது போதும் நமக்கு வந்துட்டு. அதாவது ஒரு ஒரு கேஜி ஒன் அண்ட் ஒன்றுலேருந்து ரெண்டு கேஜி நினைக்கிறேன். ரெண்டு கேஜி இருக்காது, ஒரு one to one and half K G அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ போட்டு நம்ம இவ்வளோ எடுத்துருக்கோம் இல்லையா. நான் வெயிட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் எது பண்ண போது சொல்கிறேன் அப்படி நினப்பு இருந்ததுனாக்கா. நான் மண் பாருங்கள், ரொம்ப உதிரு உதிராக ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இது வந்துட்டு நான் நினைக்கிறேன் ரெண்டு வாட்டி என்னமோ தான் தண்ணி விட்டேன். ஏன்னாக்கா இந்த பக்கமே எனக்கு நிழலாக இருக்கிறதுனால மண் காஞ்சி போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி காஞ்சி போனாலும் ஒரு ரெண்டு மூணு வாட்டி போ காஞ்சி போகலைங்க. காஞ்சி போயிருக்கணும், கா காஞ்சி போனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். காஞ்சி போகலை இந்த வாட்டி மண் வந்துட்டு அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது, சாஃப்டாக இருக்குது மண் வந்துட்டு. எல்லா பாக்ஸ்லேயும் அதே மாதிரி தான். தண்ணி இந்த வாட்டி ரொம்பவே ப போ பாய்ச்சலை இதுக்கு வந்துட்டு. வேறு என்ன சொல்லணும், இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் எல்லா கலரெல்லாம் மாறிக்கிட்டு வருது மரத்தில் இலைங்களோட கலரெல்லாம். அங்கே பாருங்கள், ஒன்று வீட்டுக்கு பின்னால் இன்னொரு பக்கத்தில் ஒரு இன்னொரு இலை இருக்குது பாருங்களேன், செடி மரம் சிகப்பு கலரில் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்களேன். இதே மாதிரி ஆரஞ்சு, மஞ்சள் அப்படி சொல்லிட்டு விதவிதமான கலராக இருக்கும். அது எஸ்பெஷலி இந்த டைமில் நமக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த மரம் தாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மரத்தை பார்க்கும்போது அவ்வளோ இலையும் கொட்டும்போது இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுமே அப்படி சொல்லிட்டு அந்த கஷ்டமாக இருக்கும். அதை தவிர்த்து இங்கே உள்ள இதெல்லாம் இலெல்லாம் அப்படியே அடித்து இங்கே வரும் கொட்டும்போது. இதெல்லாத்தையும் நம்ம கிளியர் பண்ணணும். வேறு என்ன, இங்கே இங்கே பார்க்குறதுக்கு என்னோடய தோட்டத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு. இங்கே பாருங்க, பாசி எல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு மூணு மூணு தான் இருக்குது. அந்த மூணையும் நான் எடுக்கணும். கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், அந்த பூவெல்லாம் கொஞ்சம் மலரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பூவெல்லாம் கொஞ்சம் மலரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் மலர்ந்த பிறகு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு எல்லாம் கிளியர் பண்ணி அடுத்த வருஷத்துக்காக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணுங்க. இன்னொன்று என்ன தெரியுமா சொல்லணும்னு நினச்சேன், இந்த குருவிக்காக தண்ணி சேர்த்து வைக்கிற இடம், அது இடம் ஒன்று பண்ணி வச்சேன்ல, இப்போ இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன் நான். நம்ம டைனிங் டேபிளில் இருந்து பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதோட இங்கே என்னன்னாக்கா அந்த பூனை, பக்கத்து வீட்டுக்கு பூனை இருக்குங்க. அது வந்துட்டு என்ன பண்ணும், தண்ணி குடிக்க வர்ற குருவிங்களை எல்லாத்தையும் விரட்டிக்கிட்டு இருக்கும். அது நம்ம கொஞ்சம் சத்தம் போட்டாக்கா ஓடிரும். பார்ப்போமே அந்த மாதிரி பண்ண அந்த அங்கே வச்சோம்னாக்கா, அந்த சைட்டு வச்சோம்னாக்கா பூனை இங்கேயும் வந்து குருவிங்களை விரட்டுது அப்படி சொல்லிட்டு அது என்ன பண்ணும், விளையாடுறதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குருவிங்களை விரட்டுறது அது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்படியே அந்த மரத்துக்கு பக்கத்தில் பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போ குருவிங்கெல்லாம் வந்துச்சுனாக்கா ஒரே பாய்ச்சல், அது குருவிங்க பறந்து ஓடிடும். இங்கே தாங்க வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கேன். இந்த இந்த புல் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பேக்ரவுண்டாக வச்சுட்டு அந்த குருவி இங்கே தண்ணி சேமிக்கிற இடம் இங்கே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த பெஞ்சு இங்கேருந்து எடுத்துடலான்னு இருக்கேன். இது பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கு இல்லையா. இது நாங்கள் வீடு வாங்கும்போது இங்கேயே இருந்தது. என் பையன் சொன்னார், அம்மா நம்ம இதை பலகைலாம் மாற்றலாமா இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு கொஞ்சம் இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குது அந்த மாதிரி வேலைலாம் செய்கிறதுக்கு. அதை சரி இந்த ப்ராஜெக்டை நீயே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வச்சுருக்கோம். இதையும் பண்ணணும். இந்த இடம் எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியலங்க. ஏதாவது ஒன்று நான் பண்ணிகிட்டு இருப்பேன் சொல்லுவேன் இல்லையா, அதுதான் இந்த யோசனை, என்னோட மண்டையில் யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படி சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி வைக்க போகிறேன். அப்புறம் இந்த ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா பூ வைக்கிறது, அதை எடுத்து அந்த அந்த இடத்துல வைக்கலான்னு இருக்கேன். அந்த குருவி தண்ணி குடிக்கிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே வைக்கலான்னு இருக்கேன் இந்த ஸ்டாண்டை வந்துட்டு. வேறு என்னங்க சொல்லணும் உங்களுக்கு? அவ்வளோதான், மித்தபடி ஒன்றும் இல்லை புதுசாக. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம். ஆ இன்னொன்று ஒன்று சொல்லணும் கண்டிப்பாக. சொன்னேன்னா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. நம்மளுக்கு நைன்டி டூ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க இப்போ. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அது பார்க்கும்போது. ஒரு ஒரு ஒன்று ஒரு ஒரு நம்பரை ஏறிக்கிட்டு போகும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த தொண்ணூற்றி ரெண்டாவதாக வந்தவங்களுக்கு நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். முன்ன சொன்ன மாதிரி தாங்க, நூறாவது ஆளுக்கு வந்துட்டு ஏதாவது கிஃப்ட் இங்கேருந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் என்ன அனுப்பி வைக்க போகிறோம். சரி, ஏதாவது ஒரு டிப்பிக்கல் இங்கே எங்கள் ஊர்லேருந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இதே மாதிரி இன்க்ரீஸ் ஆக ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசை ஆசைப்படுறோமா, வேண்டிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அடுத்த வேலையை சந்திப்போம். அதுவரை வணக்கம்.